மார்வாரில் ஒரு ஆண் குதிரை. கலர் பார்த்திங்கன்னா ஃபுல் பிளாக். நெத்திலையும் மேலேருந்து கீழே வரைக்கும் வெள்ளை அருமை அழகாக இருக்கும். உயரம் 58 இன்ச்சு உயரம். சின்ன குழந்தைங்க கூட ரைடிங் பண்ணலாம், புது ஆட்களும் ரைடிங் பண்ணலாம். குழந்தைங்களே உட்காந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி அது ரைட் பண்ணி போகும். யார் வேணாலும் ரைட் பண்ணலாம். நல்ல ஒரு தரமான ஒரு மார்வாரில் ஆண் குதிரை. 9 சுழி சுத்தம், தீஸ்கட்டு சுழி இருக்குது, கட்டி இல்லை, ஒத்தை இல்லை. இது ஒரு 7-8 குதிரைகளுக்கு மேலே செனைக்கு விட்டுருக்கு. விட்ட குதிரைங்க, பெண் குதிரைங்க எல்லாமே நல்ல ஒரு தரமான குதிரைங்களாக போட்டிருக்கு. அருமையான குட்டி தான் ஈண்டு எடுத்திருக்கு. இது வந்து நாம் வாங்கிட்டு போகிறவங்களுக்கு நல்ல ஒரு தரமான ஒரு மார்வார் ஆண் குதிரையாக இருக்கும். செனைக்கு நல்ல ஒரு அருமையான ஒரு ஆண் குதிரை. இது செனைக்கு விட்டால் கன்ஃபார்ம் நல்ல ஒரு குட்டியாக போடும். ரைடிங் பண்ணும். யார் வேணாலும் வாங்கி போய் ரைட் பண்ணலாம். நல்ல ஒரு டபுள் போன் பாடியில், கடியில், உதலில், நல்ல ஒரு குணத்தில் அருமையான ஒரு ஆண் குதிரை. இது இருக்கிற இடம் ஆம்பூரில் இருக்குது. டபுள் போன் பாடியில் இருக்குது. கை கால் சுத்தம். இதனுடைய விலையை வந்து இதுக்கு குதிரைக்கு உரிமையாளர் சொல்லலை. நான் நம்பர் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க அவங்க டைரெக்டாக கால் பண்ணி கூட பேசிக்கலாம். நேரடியாக விலையை கேட்டுக்கலாம். போய் குதிரையை பாருங்கள், ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிட்டு போங்க. நல்ல ஒரு தரமான ஆண் குதிரையாக இருக்குது. யாரையும் மிரட்டுறதோ தொல்லை பண்ணுறதோ எல்லாம் கிடையாது. நல்ல ஒரு குதிரை தான், ஒரு தரமான ஆண் குதிரை. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள், போய் நேரில் பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ பார்ப்போம்.